இங்க நம்முடைய உறவுகள் எல்லாருமே நம்ம தேர்தலை எப்படி எதிர்கொள்ள போறோம் அப்படின்றத, இந்த தேர்தலை எவ்வளவு வாக்குகள் வாங்க போறோம் அப்படின்றத தங்களுடைய அது குறித்து தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துட்டாங்க. என்னை பொறுத்தவரை இது இத்தனை வருடமா நம்ம உழைத்ததற்கு உண்டான அறுவடை காலம். கடந்த பதினைந்து வருடங்களா நாம் தமிழர் கட்சி இயக்கத்தில் ஆரம்பிச்சு பதினைந்து வருடங்களா சின்ன சின்ன விதைகளா ஊன்றி இன்றைக்கு பெரிய ஒரு ஆலமரமா வளர்ந்து நிற்கிறது. இந்த ஆலமரத்தினுடைய நிழல்கள் அதை நம்ம பயன்பெறதுக்கு இந்த மக்களுக்கு நம்ம கொண்டு வரணும் கட்டாயம். அதற்கான அறுவடை காலமா இந்த தேர்தலை நம்ம எல்லாருமே பார்க்கணும். இந்த அறுவடை காலம்னா இதை வந்து நம்ம மிகப்பெரிய சுமையா இருக்குமோ, இந்த மாற்று கட்சிகள்லாம் மிகப்பெரிய ஒரு பெரும் திரளை காமிக்கிறாங்க, அதிகமாக பணம் செலவழிக்கிறாங்க, இதெல்லாம் இதெல்லாம் எதிர்த்து நம்ம எப்படி நிற்க போறோம்? இது நம்ம இது நம்மளுடைய கேள்வி இல்லை. நம்ம எதற்காக இந்த அரசியல் களத்துக்கு வந்தோம்? நம்ம யாருடைய தலைமை வச்சு இந்த அரசியல் களத்துல நிற்கிறோம்? யாரை முன்னிறுத்தி நிற்கிறோம்? நம்ம இந்த மக்களுக்கு, நாம் சார்ந்த நம்ம இனத்திற்கு எவ்வளவு உறுதியா நிற்க போறோம்? இதை இந்த தேர்தலில் நம்ம காமிக்கணும். இதை வந்து ஒரு பெரிய விஷயம் நினைக்காம எனக்கு எனக்கு தோன்றிய ஒரு சின்ன விஷயம், ஒரு மூணு விஷயத்தையும் முடிச்சிடலாம். நம்ம இந்த தேர்தலுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களத்துல மூன்று விஷயங்கள் செஞ்சா போதும். பரமக்குடி சட்டமன்ற தொகுதியில நூத்தி எட்டு ஊராட்சிகள் இருக்கு. இந்த நூத்தி எட்டு ஊராட்சிகள் வந்து ஒவ்வொரு ஊராட்சிகள் இருந்தும் நூத்தி எட்டு ஊராட்சிகளையுமே நாம் தமிழர் கட்சிக்கு வாக்குகள் இருக்கு. நூத்தி எட்டு ஊராட்சியிலையுமே நாம் தமிழர் கட்சிக்கான உறவுகள் இருக்காங்க. ஒவ்வொரு ஊராட்சியிலிருந்தும் அந்த ஊராட்சியை சேர்ந்த உறவுகள் ஒரு பத்து பேரை நம்முடைய மக்கள் மாநாட்டிற்கு அழைத்து வரணும். இதை மட்டும் நம்ம ஊர்ல நம்முடைய சொந்தங்கள், அது அம்மா இருக்கட்டும், அப்பா இருக்கட்டும், நண்பர்களா இருக்கட்டும், உறவுகளா இருக்கட்டும், நம்ம உறவுகளை ஒரு பத்து பேரை இந்த கூட்டத்துக்கு அழைச்சிட்டு வந்தா நூத்தி எட்டு ஊராட்சிகள்ல இருந்து நமக்கு ஆயிரத்தி ஐநூறு பேர் வருவாங்க. ஒரு குறைந்தபட்சம் பல ஊராட்சிகள்ல கிளைகள்ல நம்மளுக்கு முழு அளவுக்கு முழு ஒரு ஒரு வாகனம் நிறைய வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நம்ம குறைந்தபட்சம் ஒரு சதவீதமா எல்லாரும் இல்லை, நம்ம ஊராட்சியிலிருந்து பத்து பேர் அழைச்சிட்டு வர வேண்டியது நம்ம பொறுப்பு. இந்த பொறுப்பை மட்டும் நம்ம சரியா செய்யணும். முதல் கட்டம் இந்த நடத்தல் நீங்க செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாவது இந்த தேர்தலில் கடந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி நம்முடைய வாக்குகளத்துல எவ்வளவு வாக்கு வாங்கியிருக்கு, அந்த வாக்குகளத்துல ஒரு ஐம்பது வாக்கு வாங்கியிருக்கோம். இந்த ஐம்பது வாக்கு நூத்தி ஐம்பது வாக்கை உயர்த்துவது எப்படி, இதுக்கு சிந்தனை செய்யணும். அந்த நூத்தி ஐம்பது வாக்குல இப்ப எத்தனை புதிய பொறுப்பாளர், புதிய உறவுகள் நம்ம கட்சிக்குள்ள வந்திருக்காங்க, நம்ம ஊர் நம்ம ஊர்ல இருந்து எத்தனை பேர் வந்திருக்காங்க, இல்ல நம்ம இருந்து எத்தனை பேர் வெளியே போயிருக்காங்க, இந்த ஒரு சின்ன கணக்கெடுப்பு. இதுக்கு வந்து இங்க தகவல் தொழில்நுட்ப பாசறை பொறுப்பாளர்கள் சிறம்பட செயல்பட்டு இருக்காங்க. அவங்க எந்த நேரத்திலும் உங்களுக்கு உதவுறதுக்கு தயாரா இருக்காங்க. அப்ப நீங்க அவங்களுடைய துணையோட கடந்த கால நம்முடைய வாக்குறுதிகளுடைய கணக்குகள், மற்றபடி நம்ம வாங்க போற இலக்கு, இதை வச்சு நம்ம அந்த ஒரு மூ- நம்முடைய வாக்கை மூன்று மடங்கா உயர்த்தினா போதும், நம்ம அடுத்த இலக்கை தொட்டுக்கலாம். ஏன்னா போன தடவை நம்ம ரெண்டாயிரத்தி இருபதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருபது இருபதாயிரம் ஓட்டு, இருபத்தோராயிரம் ஓட்டு வாங்கியிருக்கோம். இப்ப இங்க நாலு மணி போட்டு தேர்தல் நடக்க போகுது. எண்பதாயிரம் ஓட்டு வாங்கினவங்க ஜெயிச்சிருந்தாங்க. இப்ப நம்ம ஒவ்வொரு இந்த இலக்கை அடைஞ்சிடலாம். உங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்றேன். பரமக்குடியில, இந்த ராமநாதபுரம் மாவட்டத்துல பரமக்குடியை தாண்டி நம்மளை முந்தி மற்ற தொகுதியில் நாம் தமிழர் கட்சி வென்றார். அதே சமயம் நாம் தமிழர் கட்சி வெற்றி ஆரம்பிக்கும் போது அதனுடைய எண்ணிக்கையில பரமக்குடி தொகுதி ஒன்னா இருக்கு. இதை வந்து உறுதியா கடைசி வரைக்கும் நின்று செஞ்சு காமிக்காம இந்த மண்ணை விட்டு போறது இதுதான் என்னுடைய முடிவு. நன்றி.